Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதுல மிக முக்கியமான தினம் வந்து பங்குனி உத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பங்குனி உத்திரம் எந்த தேதியில வருது, முக்கியமாக நம்ம அந்த உத்திர நட்சத்திரம் எந்த தேதி என்ன கிழமையில வருது, அதை பார்த்து நம் வழிபாடு செஞ்சாதான் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பங்குனி உத்திரம் எந்த தேதியில வருது, இந்த ஆறு விஷயங்களை நீங்க பங்குனி உத்திரம் என்று செஞ்சீங்கன்னா நிச்சயமாக முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். எந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாடு நாட்கள்ல ஒன்று தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த நாள்ல ஏராளமான பக்தர்கள் முருகனுக்காக விரதம் இருந்து காவடி சுமப்பது, பால் குடம் ஏந்தி இந்த மாதிரி வழிபாடு செய்கிறதெல்லாம் வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். முரும முருகனை நினைத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது, விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே நமக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினம்தான் அந்த பங்குனி உத்திரம். அந்த நாளில் வந்து நீங்கள் எந்தெந்த தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஒரு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறக்கும், கடன் சுமை குறையும், மனம் அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து கல்வியில சிறந்து விளங்குறதுக்கு, குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கிறதுக்கு, சண்டை இல்லாமல் வாழ்க்கை போகிறது, இது எல்லாமே பலவித நன்மைகளுமே நமக்கு கிடைக்கப்பெறும். இந்த பங்குனி உத்திரம் என்று முருகப்பெருமான் தவிர இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இப்போ பங்குனி மாதத்துல வரும் மிக முக்கியமான விரத நாளில் தான் இந்த பங்குனி உத்திரம். அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளை தான் நாம் பங்குனி உத்திரமாக நாம் வழிபாடு செய்வோம். இப்போ பல தெய்வ திருமணம் நடைபெற்ற நாள் தான் பங்குனி உத்திரம். இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய நாளாக, முக்கிய விரத நாளாக இருக்குது. இந்த நாளில் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா ரொம்ப நாட்களாக திருமணம் நடைபெறாமல் இருக்கும்ல, அவங்களுக்கு எல்லாமே நிச்சயமாக முருகனுடைய கருணையால் மங்கள நிகழ்வு நிச்சயமாக நடக்கும். இந்த பங்குனி உத்திர நாளன்று முருகப்பெருமானுக்காக வீடுகளில் வந்து வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு அவருக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப ஒரு பலவித நன்மைகள் நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் தடையா வந்துக்கிட்டு இருக்கா, அப்போ இந்த பங்குனி உத்திர நாளன்று முருகனை நீங்க மனதார வழிபாடு செய்யுங்க, அவ்வளவு அபரிவிதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இப்ப பங்குனி உத்திர நாளன்று எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிவபெருமான் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதா தேவி, முருகப்பெருமான் தெய்வானை இந்த தெய்வங்களுக்கு எல்லாமே திருமணம் நடைபெற்றது இந்த பங்குனி உத்திர நாள் அன்று தாங்க. அதே மாதிரி ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர திருநாள் தான். அதனால தான் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே அவங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். திருமணம் ஆகாதவங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா கூடிய விரைவிலேயே திருமணம் நடைபெறும். திருமணம் நடந்தவங்க வழிபாடு செஞ்சு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறக்கும், நல் வாழ்க்கை அமையும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பங்குனி உத்திரம் என்னைக்கு அப்படின்னா ஏப்ரல் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு ஏழு மணிக்கு துவங்கி ஏப்ரல் பதினோராம் தேதி மாலை நாலு பதினொன்று மணி வரை மட்டும்தான் உத்திர நட்சத்திரம் இருக்குது. ஆனால் ஏப்ரல் பன்னெண்டா பன்னெண்டாம் தேதி காலை நாலு பதிமூணு மணிக்கு துவங்கி ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலை ஆறு மூணு மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி இருக்குது. இருந்தாலுமே பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் ஒரு விரதம் இருக்கிறதுனால இப்போ நட்சத்திரம் வரும் தேதி ஏப்ரல் பதினோராம் தேதி. அப்போ அந்த பதினோராம் தேதி தான் பங்குன உத் பங்குனி உத்திரம். அந்த நாளில் தான் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ அந்த நாளில் வந்து இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் செய்யுங்க முருகப்பெருமானுக்காக, அவருடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ எந்த விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பங்குனி உத்திரம் வந்து ஏப்ரல் பதினோராம் தேதி வருதுங்க. அன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கட்டாயம் நீங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே நடக்கக்கூடிய திருக்கல்யாணம் நடக்கும். சிவபெருமான் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து திருக்கல்யாணம் தெய்வங்களுக்கு நடைபெறும். முருகப்பெருமான் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கேயுமே கல்யாண வைபவம் நடக்கும். அந்த கல்யாண கோலத்தை நீங்கள் கண்குளிர நீங்கள் கண்டு மகிழ்ச்சியாக நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல திருமண வரம் அமையும். திருமணம் ஆனவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். தெய்வீக அருள் நமக்கு கிடைக்கும். கோயிலில் மறக்காமல் அங்கே நின்றுட்டு போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். இரண்டாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் பங்குனி உத்திரம் அன்று உங்களால் முடிந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். பால், தேன், தயிர் இதில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. இதனால் தெய்வங்களுடைய மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. தெய்வீகத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் பங்குனி உத்திரம். அந்த நாளில் உங்களால் எந்த பொருள் அபிஷேகத்தை வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுங்க. இதனால் இது செய்கிறதுனால நம்முடைய பாவங்கள்லேருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலைமை ஏற்படும். இப்போ மூணாவதாக என்னன்னு பாங்க பார்க்குறீங்கன்னா பங்குனி உத்திரம் அன்று காவடி எடுக்கிற ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முருகப்பெருமானுக்காக காவடி எடுப்பது, முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் பக்தி பாடல்களை மனதார நீங்கள் பாடுங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாலாவதாக வந்து முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். நிச்சயம் முடிஞ்சால் விரதம் இருங்க, முடியாதவங்க காலை நேரம் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, கோயிலில் நடைபெறுகின்ற அந்த தினங்கள்
பங்குனி உத்திர நாளன்று முருகப்பெருமான் கோயில்களில் வந்து பூக்கள், பழங்கள் இதனால் வந்து அவருக்கு அபிஷேகம் செய்வாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எத்தனை பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ, தேங்காய் வாங்கி கொடுக்கலாம், விளக்கு வாங்கி கொடுக்கலாம், பூ பழங்கள் ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனால நம் இறைவனை சரணடைவதற்கு ஒரு குறிப்பிட்ட வழி வழினா இதுக. அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு உணவு, உடை, பண உதவி இது ஏதாவது செய்ய முடிந்தால் செய்யுங்க. இதனால் நம்முடைய கர்மாக்கள் குறையும். அதோடு பங்குனி உத்திர நாளன்று முருகப்பெருமானுடைய மந்திரங்களை ஜெபிச்சு நீங்கள் வழிபாடு செஞ் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும்.